வணக்கம். உலகெங்கும் உள்ள சாதனை தமிழர்களின் அருமையான உரையாடல் மற்றும் அவர்களுடைய சாதனைகளை விளக்கி பாராட்டும் நிகழ்ச்சி தான் Tamil Palam. ஒவ்வொரு நாட்டிலும் இந்தியர்கள், குறிப்பாக தமிழர்கள், அந்தந்த நாடுகளின் பெருமைகளை ஒரு சிறப்பான வகையில் உயர்த்தும் நேரத்தில் நமது தமிழ் பண்பாடு கலாச்சாரம் அத்தனையும் பாதுகாத்து தொடர்ந்து உழைத்து வருகிறார்கள். அவ்வாறு புதுச்சேரியிலிருந்து புலம்பெயர்ந்து பிரான்ஸ் நாட்டிற்கு சென்ற திருமதி ராஜராஜேஸ்வரி பரிசு அவர்கள் நம்மோடு உரையாடவிருக்கிறார். குறிப்பாக எல்லா இடத்துலையும் பாண்டிச்சேரி போனாலே என்ன சொல்லுவாங்கன்னா பிரெஞ்சு கலாச்சாரம், பிரெஞ்சு கலாச்சாரம் அப்படின்வாங்க. ஆனால் இன்றைக்கி பிரான்ஸில் பல நகரங்களில் தமிழ் கலாச்சாரம், தமிழ் கலாச்சாரம் என்று பேசும் அளவுக்கான மிகச்சிறந்த பணிகளை நமது தமிழர்கள் செய்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த தமிழ் பணியாற்றுகின்ற அருமையான தொண்டர், பொருளாதார நிபுணர், அதை பற்றி நிறைய பேச போகிறோம். திருமதி, அதாவது முனைவர் டாக்டர் ராஜராஜேஸ்வரி பரிசு அவர்களை நம்ம நிகழ்ச்சிக்கு வரவேற்கின்றோம். வணக்கம் மேடம்.
வணக்கம் ஐயா.
மிக்க மகிழ்ச்சி இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் வந்தது.
எனக்கு தான் மிகப்பெரிய மகிழ்ச்சி. It's a privilege and an honour இன்றைக்கி நீங்கள் அழைச்சி வர வச்சு இதை இப்போ எங்களுக்கு கூப்பிட்டுருக்கிறது.
கண்டிப்பாக, அதாவது நம்ம தமிழ் மண்ணுக்கு வருகின்ற போது உடனடியாக நீங்கள் சொல்கிறது என்னென்னா, இந்த புதுச்சேரி பாரதியாருடைய 100வது, அதாவது சென்டினரி 100வது பிறந்தநாள், அந்த சமயத்தில் தான் நான் புதுச்சேரியிலேருந்து பிரான்ஸ் போனேன்.
ஆமாம் ஆமாம்
அங்கே போனப்புறம் நம்முடைய தமிழ் பாரதியாருடைய அருமையான பாடல்கள், பாரதிதாசனுடைய மிகச்சிறந்த பொழிவுகள், இதெல்லாம் வந்து அந்த இடத்துல நம்ம ஒவ்வொரு இடங்களையும் கொண்டு போய் சேர்க்கணும், ஒவ்வொரு ஊர்லேயும் சேர்க்கணுன்ற ஒரு பெரிய வைராகியத்தோடு அங்கேயே தங்கிட்டீங்க இல்லையா?
அப்படியும் சொல்லலாம். ஆனால் நான் வந்து முதல்ல போனது பாரதியால் தான், மகாகவியால் தான். அங்கே போன பிறகு தான் அங்கே கூட ஒரு வாழ்க்கையை, ஏன்னா நான் ஆங்கிலத்தில் படித்த ஒரு என் பள்ளி படிப்பும் சரி கல்லூரி படிப்பும் ஆங்கிலத்தில் தான். நான் ஃப்ரெஞ்சு பாண்டிச்சேரியில் இருந்தால் கூட நான் ஃப்ரெஞ்சு மொழியை பெரிய பேசாத ஆளாக இருந்தேன். அங்கே போன பிறகு தான் அங்கே ஆங்கிலத்தில் கூட ஒரு ஆராய்ச்சி பட்டம், முனைவர் பட்டம் செய்ய முடியுங்கிற தெரிய வந்த பிறகு அங்கேயே தங்கிட்டேன். ஆனால் அங்கே தங்கிட்ட பிறகு தான் நம் நாட்டை விட்டு இவ்வளவு தொலைவு வந்துட்டோமே, அது ஒரு it's kind of exile இல்லையா? அப்போ நம்ம மொழி மீதும் நம்ம கலாச்சாரம் மீதும் நம்ம விட்டுட்டு வந்துட்டோமேன்னு அந்த ஆதங்கம் ரொம்ப கூட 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 ஏதாவது செய்துக்கிட்டே இருக்கணும். நம்ம நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, இந்த 42 வருஷத்தில் நான் இன்றைக்கும் புடவை தான் கட்டிக்கிட்டு போவேன் வெளியில். கிளாஸஸ் எடுக்கும்போது கூட, மேனேஜ்மெண்ட் கிளாஸஸ் எடுக்கும்போது கூட நான் புடவை கட்டிட்டு தான் போய் எடுப்பேன். அது வந்து அது நம்மளோட ரத்தத்தில் அது ஊறி போயிடுச்சு. அது என்னென்னு சொல்கிறது.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அதாவது சென்னை பல்கலைக்கழகத்தில் பொருளாதாரத்துறையில் மிக உயர்ந்த அருமையான, அதுவும் வந்து ஒரு ரேங்கிங் அந்த அளவுக்கான ஸ்டூடெண்ட்டாக மின்னிய நீங்கள் வந்து அங்கே போன அந்த பதிவுகள், இங்கேருந்து அங்கே புலம்பெயர்ந்து போனது, அதுக்கு அப்புறம் சில வருடங்களில் உங்களை மேலும் மேலும் பல நிலைகளில் உங்களை உயர்த்தி கொண்டீர்கள். அதாவது கல்வியிலும் சரி அனுபவத்திலும் சரி இல்லையா? அந்த கால பதிவுகளை பற்றி பேசுங்களேன்.
82ல் நான் போய் சேரும்போதுங்க, அது அது அந்த காலகட்டத்தில் வந்து மிக அதிகமான தமிழர்கள் கிடையாது. அதிகமாக இருந்தது வந்து பாண்டிச்சேரியிலேருந்து நேஷ்னாலிட்டி வச்சுருக்கிறவங்க. அங்கே ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்டு வருவாங்க, இல்லை ஆண்கள் வந்து இது ஆர்மி மாதிரி வேலை செஞ்சுட்டு பிறகு அங்கேயே தங்கிடுவாங்க. அவங்கள கல்யாணம் பண்ணுறதுக்கு பெண்கள் கிளம்பி போவாங்க. இது மாதிரி யூனிவர்சிட்டி லெவலில் போய் படிக்கிறதுன்னு சேர்றதே ரொம்ப மிக குறைவான பெண்கள் தான் இருந்தோம். ஸோ அது ஒரு புதுமையான அனுபவமாக இருந்தது. அதுக்கப்புறம் அங்கேயே இருந்து படித்து, அப்புறம் என்னோடய கணவர் பரிசோன்னு நீங்கள் சொன்னீங்க இல்லையா, அவர் ஐரோப்பியர் அவர். அதனால் ரொம்ப பேருக்கு வந்து மேனேஜ்மெண்ட் கிளாஸில் கூட போடுவாங்க, மிஸ்ஸஸ் பரிசோ, டாக்டர் பரிசோ. எல்லோரும் ஒரு பிளாண்ட் லேடி வருவாங்கன்னு காத்துட்டு இருப்பாங்க. நான் புடவை கட்டிட்டு போய் கிளாஸ் எடுக்க போவேன். ஸோ அதனால் என்னாச்சுன்னா, எனக்கு வந்து தமிழ் என் கலாச்சாரத்தையும் விட்டு கொடுக்காம அதே சமயம் ஐரோப்பிய கலாச்சாரத்தோடையும் பிளெண்ட் ஆகணும். அது அந்த ஒரு குடும்ப வாழ்க்கை அப்படி அமைஞ்சதுனால அது சாத்தியமாச்சு எனக்கு. அது இன்னும் தொடர்ந்து கொண்டு இருக்கிறது.
இல்லை, உங்ககிட்ட ஒரு பெரிய கேள்வி. அதாவது நம்ம இயலிசை நாடகம், குறிப்பாக இசை அறிஞராக இருக்கீங்க, நாடகம் நாட்டியம் இல்லை, நீங்கள் ஒரு ஆக்ட்ரஸ் ஆல்சோ. அந்த அளவுக்கு எப்போனா இங்கே இருக்கச்சே அந்த மாதிரியான ஒரு முதல்ல இல்லை, ஆனால் இசையில் அப்போ உங்கள் குரு யார்?
இங்கே இருந்தது ஐயா, இங்கே இருந்தது. ஆனால் இங்கே நாங்கள் படிக்கிற காலத்து ஓகே, நான் வந்து ஒருத்தர்கிட்ட மட்டும் படிக்கலைங்க.
இல்லை, என்னோட அடுத்த கேள்வி தான், உங்கள் குரு யார், என்ன இங்கேயா அப்படின்னு இருக்கும்.
மியூசிக்கை பொறுத்த வரைக்கும் நான் மன்னார்குடி கிருஷ்ணமூர்த்தி ஐயாட்ட படித்து, பிறகு ரங்கநாயகி ஜெயராமன் அம்மா கிட்ட தொடர்ந்து டான்ஸும் பாட்டும் படித்தேன். அதுக்கு பிறகு அரிமளம் மணி ஐயர்கிட்டே பாட்டு சொல்லிட்டேன்.
ஜெயஸ்ரீ நாராயணன் அவங்கக்கிட்டையும் அப்படியா?
அவங்களோட முதல் ஸ்டூடெண்ட் நான் தான் பாண்டிச்சேரியில். அவங்க கல்யாணம் பண்ணிவிட்டு அங்கே வந்து செட்டில் ஆனபோது, அதே மாதிரி இப்போ முதல்ல சசிகலா மன்னன் பாண்டிச்சேரியில் சண்முகசுந்தரம் பிள்ளை அவருடைய மாணவி நான் அரங்கேற்றம் அவர் தான் செய்து வச்சார். பிறகு ரங்கநாயகி ஜெயராமன் கிட்ட படிச்சுட்டு, பிறகு மிஸ்ஸஸ் ஜெயஸ்ரீ நாராயண் கிட்ட பல வருஷங்கள் கலாட்சேத்ரா பாணியில் படித்தேன்.
இதெல்லாம் வந்து என்னோட ஒரு ஆர்வத்தினால, ஒரு இசையிலையும் நாட்டியத்துலேருந்து ஒரு பைத்தியம்னு சொல்லலாம், அப்படி இருந்தனால செய்தேன். ஆனால் என்னோட அந்த காலகட்டத்தில் என்னுடைய பெற்றோர்கள்லாம் படிப்பு தான் முக்கியம், இதெல்லாம் சந்தோஷத்துக்கு ஓகே, இதெல்லாம் தொடர்ந்து செய்யலாம், ஆனால் படிப்பு தான் சொல்லி படிப்புலேயே ஃபோக்கஸ்டாக இருந்துட்டேன். அதுக்கு பிறகு அங்கே போன பிறகு தான் அதுக்கு ஒரு ஸ்பேஸ் இருக்குங்கிறத நான் கண்டுபிடிச்சேன். அப்போது நான் அங்கே முதல்ல ஒரு 15-20 வருஷம் பெர்ஃபார்மன்ஸஸ் நிறைய டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ், மியூசிக் கான்சர்ட்ஸ்லாம் கொடுத்துட்டு இருந்தேன். அப்படியே வருஷங்கள் ஓட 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 மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்து இன்றைக்கி நிறைய நிறைய ஆர்டிஸ்ட்டை வரவழைச்சி க்யூரேட் பண்ணி அதே சமயம் ஆர்கனைஸ் பண்ணி அது வந்து அது இன்னும் இன்னும் விரிவடைஞ்சிக்கிட்டே போயிட்டு இருக்குது இப்போதைக்கு
இப்போ ஃப்ரான்ஸில் வந்து, அதாவது ஃப்ரான்ஸ் வந்து ஒரு மிகப்பெரிய அது பொருளாதாரத்தில் உயர்ந்த ஒரு நாடு, ஒரு பொருளாதார நிபுணர் அங்கே போயிருக்கீங்க.
நாடு. ம்
இந்த உங்களுடைய பார்வை வந்து அங்கேயும் பாண்டிச்சேரியும் கம்பேர் பண்ணி, ஏன் நான் இதை ஸ்பெசிஃபிக்காக கேட்குறேன்னா, இன்றைக்கி உலக பொருளாதாரத்தில் முன்னிலை வகிக்கின்ற நாடுகளில் ஃப்ரான்ஸ் ஒன்று அப்படின்னுச்சு.
ம் உண்மைதான்.
உங்கள் பார்வை பொருளாதார நிபுணர், நான் உங்களுடைய இசை நாட்டியத்துக்கெல்லாம் அப்புறம் வரேன்.
பிறகு வரலாம்.
ஆனால் எனக்கு முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம ஊரில் இருக்கிற ஏழை எளிய மக்கள், ரூரல் பாவர்ட்டி, இதெல்லாம் வந்து தொடர்ந்து இப்போ நிறைய டெவலப் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் வந்து அதை கம்பேர் பண்ணி இங்கே இந்தியாவுக்கு ஏதாவது செய்யணும், ஃப்ரான்ஸு குறிப்பாக பாண்டிச்சேரிக்கு ஏதாவது, புதுச்சேரிக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்ற எண்ணத்தினுடைய தாக்கம் மூலமாக ஏதாவது செஞ்சுருக்கீங்களா?
நிச்சயமாக நான் வந்து எங்கள் அசோசியேஷனில் நாங்கள் வருஷா வருஷம் வந்து ஒரு ஈவெண்ட் செய்வோம், அது ஃபண்ட்ரைசர் மாதிரி செய்வோம். அது மூலமாக நாங்கள் முக்கியமாக கல்வி தொடர்புள்ள ஏதாவது ஒரு ஸ்கூலுக்கோ இல்லை ஒரு அசோசியேஷனுக்கோ நாங்கள் நிச்சயமாக அதை வந்து அந்த ஃபண்ட்ரைஸ் பண்ணி அவங்களுக்கு அனுப்புகிறோம். சுனாமி நேரத்தில் வந்து நாங்கள் வந்து நிறைய வில்லேஜஸ் ஐடென்டிஃபை பண்ணி ஒரு ஃப்ரெஞ்ச் ப்ராடக்ட் அது அசோசியேஷனோட சேர்ந்து அது ஒரு பெரிய ஒரு ஃபெடரேஷன் ஆஃப் அசோசியேஷன்ஸ் இருக்குது. 200 பேர் இருக்கிறாங்க. அதில் நாங்கள் எல்லாம் வந்து ஒரு 5-6 பேர் வந்து பொட்டென்ஷியலாக எந்தெந்த ப்ராஜெக்ட்ஸை பார்க்கலான்னு பார்த்து அங்கே ஒரு மிகப்பெரிய சிங்கர் இருக்கிறார், ஈவ் துத்தைன், அவர் ஒரு ஃபவுண்டேஷன் வச்சுருக்கார். அது மூலமாக ரொம்ப பாதிக்கப்பட்ட ஆனால் சாதாரணமாக இருக்கக்கூடிய மற்றவங்களுக்கெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு எய்டு அது கிடைக்காதவங்க, அந்த மாதிரி ரொம்ப இம்பவரிஷ்டாக இருக்கிறவங்க அவங்களுக்கு செய்யக்கூடிய உதவிகளில் அதில் நான் I was very much involved in it. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அதை பற்றி அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுறோம். அது எஸ்பெஷலி விமன் ஓரியன்டாக இருந்தால் அதிகம் அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம். எல்லா நம்ம சமயங்களிலும் நான் பர்சனலாகவே போய் இந்த இன்டர்நேஷ்னல் டே ஃபார் விமனில் பெண்களை பற்றியும் இந்தியாவில் இருக்கிற பெண்களை பற்றி எவ்வளோ மேக்ஸிமம் சரியான பிக்சரை கொடுக்கணுங்கிறதுக்கு நான் போய் என்னாலான முயற்சிகளை செய்துட்டு இருக்கேன்.
கண்டிப்பாக பாராட்டுறேன். ஏன்னா உங்கள் ப்ரொஃபைல் நான் படிக்கும்போது தன் விவர குறிப்பில் ரொம்ப முக்கியமானது நான் கருதினது என்னென்னா, சரி ஒரு இடத்துல பாதிப்பு ஏற்படுதுன்னா அந்த பாதிப்பு ஏற்படுற இடத்துல போயிட்டு நிவாரணப் பொருட்கள் வழங்குவது அல்லது உணவு உடை இது வழங்குவது அடுத்து ஒரு புறம் கண்டிப்பாக உடனே செய்யணும்.
அது நிச்சயம் அது உடனே செய்ய வேண்டியது.
ஆனால் அதே நேரத்தில் வருமுன் காப்போன் மாதிரி அதை தடுப்பதற்கான நீங்கள் சில அதுக்கு ப்ராஜெக்ட்ஸ் டிவைஸ் பண்ணி அதுக்கான திட்ட வரைவை நீங்கள் அளித்து புதுச்சேரி அரசினால் பாராட்டப்பட்டிருக்கீங்க.
ஆமாம், டெஃபினெட்லாக. ஆமாம், அந்த அது அது டு பெரனைஸ் சம்திங், அது ஆல்சோ டு எம்பவர் பண்ணுறது தான் ரொம்ப முக்கியம் எப்பயுமே நம்ம எந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும்.
இல்லை, ரெண்டு விஷயம் இந்த இடத்துல லிங்க் பண்ணி கேட்கணும். ஒன்று என்னென்னா, ஐநாவினுடைய பிளானிங் திட்ட அமைப்பு குழு, அதில் வந்து குறிப்பாக சில செக்மெண்ட்டில் ஒரு ஆலோசகராக நீங்கள் செயல்பட்டிருக்கீங்க, ஒரு காலகட்டத்தில் இருந்திருக்கீங்க.
ம் ஒரு காலகட்டத்தில் இருந்தேன் ஐயா. ஆமாம்.
அது கண்டிப்பாக நாங்கள் நீங்கள் 1989லேருந்து வரிசையாக பல வருஷங்கள், 89, அப்புறம் 92, அப்புறம் 2003.
ஏன்னா நான் அந்த காலகட்டத்தில் நான் பாரிஸில் வாழ்ந்துட்டு இருந்தேன். என்னுடைய தீசிஸ் டைரக்டரும் அவர் ஒரு முக்கியமான பதவியில் இருந்தார். அப்போ அவருக்கு அவரோட அசிஸ்டண்ட்டாகவும் இருந்து அந்த ப்ராஜெக்ட்ஸ்லாம் அவரே ஃப்ரான்ஸோட பிளானிங் கமிஷனில் மிக முக்கியமாக இருந்தவர். எனக்கு குரு ஆசான் மாதிரி அவர் என்னோட ரிசர்ச் டைரக்டராக வந்து எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய பாக்கியம் எனக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக மகிழ்ச்சி. ஏன்னா அதுக்கு பிறகு நான் ஓப்பன் பண்ண மாதிரி 89, 92, 2003, 2005 இதெல்லாம் சொல்லிட்டு பல உலக அளவிலான கருத்தரங்கங்களில் கலந்துக்கிட்டு உங்களுடைய பங்களிப்பை செஞ்சுருக்கீங்க.
ம். ஆமாம் ஆமாம் ஐயா. கோவிட் டைமில் கூட நிறைய செஞ்சுருக்கோம் ஐயா.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். ஏன்னா சரி, ஏதோ நம்ம படித்தோம், ஒரு இடத்துல போய் உட்காந்தோம், பேராசிரியராக இருந்தோம் அப்படின்னு இல்லாமல், உங்களுடைய பேராசிரியராக இல்லாமல் பேராசை என்னன்னா இந்த சமூகத்தை எந்த விதத்தில் முன்னேற்றுவது.
ம். நான் மகாகவி பாரதியோடது தான் நான் மனசுக்குள்ள சொன்னேன், பெரிதினும் பெரிது கேள் தான். அதுதான் நம்மளுடைய கிரெடோ மோட்டோ. அதிகமாக அதாவது பேராசைன்னு கூட அதை எடுத்துக்கலாம், இல்லை ஒரு பெரிய ஒரு அளவில் சிந்திக்கணும், பெருசாக பார்க்கணும் எல்லாத்தையும் அப்படியும் எடுத்துக்கலாம்.
கண்டிப்பாக இப்போ உங்கள் ரிசர்ச் பேப்பரில் எல்லாத்தையும் படிக்கிற வாய்ப்பு கிடைக்கல, ஆனால் ஒரு பேப்பர் நான் பார்த்தேன்.
ம். ஆஹா.
அதில் என்னென்னா குறிப்பாக ரெண்டு விஷயம். ஒன்று வந்து ரூரல் பாவர்ட்டி, அதாவது கிராமப்புற வாழ்வாதாரத்தை உயர்த்த வேண்டிய ஒரு சூழல்.
ஆமாங்க.
இரண்டாவது வந்து எனர்ஜி, அதாவது எரிசக்தி.
எனர்ஜி, எரிசக்தி. ஆமாம்,
அதை ரெண்டுக்கும் நீங்கள் கவனம் செலுத்தி பண்ணிருக்கீங்க இல்லையா?
நிச்சயமாக. ம்.
அதை பற்றி உங்கள் கருத்தை, ஏன்னா நம்ம ஒரு உடனடியாக கொண்டு போனோம் பீப்புள்கிட்ட அப்படின்றதுக்காக.
ஆமாம்மா, டெஃபினட்டாக. அது நிச்சயமாக அது எல்லாரோட வாழ்வாதாரத்தை ஒவ்வொரு நாளும் அஃபெக்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் இல்லைங்களா. எனக்கு ஆக்சுவலாக நான் என்னுடைய ஆராய்ச்சி செய்கிறதுக்கு, ரிசர்ச் செய்கிறதுக்குன்னு ஆர்வம் வந்ததே அந்த 1970s எண்டில். அப்போ தானே உங்களுக்கு இந்த பெட்ரோலியம் ப்ரைஸஸ்லாம் ப்ளோ அப் ஆகி ஹைக் ஆகி மிகப்பெரிய வேர்ல்டு கிரைசிஸ் இருந்தது. அந்த சமயத்தில் தான் ஆல்டர்னேட்டிவ் எனர்ஜிஸ்க்கு நிறைய டிமாண்ட் இருந்தது, நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ், அவென்யூஸ் ஓப்பன்ட் அப். அதில் நான் போய் அங்கே சேர்ந்து படிக்க ஆரம்பித்து ரினியூவபிள் எனர்ஜிஸ், அதுதான் நாங்கள் அதிகம் ஃபோக்கஸ் பண்ணது. ஃபாசில் எனர்ஜிஸை பின் வச்சுட்டு அதை சப்சிடைஸ் பண்ணுறதுனால எல்லோரும் யூஸ் பண்ணுறோம். ஆனால் ரினியூவபிள் எனர்ஜிஸ் வந்து இருக்குது, என்வாயரன்மெண்ட்லேயே இருக்குது. ஆனால் அதை புத்திசாலித்தனமாக நம்ம வந்து உபயோகப்படுத்தினோம்னா நிச்சயமாக அது வந்து என்வாயரன்மெண்ட்டை, அதாவது சுற்றுச்சூழலை பாதிக்காமல் அதே சமயம் மக்களுக்கும் அது போய் சுலபமாக அக்சஸ் பண்ணக்கூடிய விஷயமா இருக்கும்னு அந்த ரீதியில் தான் முக்கால்வாசி ரிசர்ச் ஒர்க்கை நாங்கள் செய்திருக்கோம். அதே சமயம் அது பெண்கள் தான் அதில் ரொம்ப அஃபெக்ட் ஆகிறவங்க. அது எரிசக்தி, குக்கிங் எனர்ஜின்னு பார்த்தாலும் சரி, தண்ணி எடுத்துகிட்டு வர போய் வரதா இருந்தாலும் கிராமங்களில் ட்ராக்ஷன் இருக்குது பாருங்கள், உழவுக்காக மாடுகளை யூஸ் பண்ணுறோம். அதை நம்ம தூக்கி போட்டுட்டு இப்போது டிராக்டருக்கு தான் பெட்ரோல் போடணும், மாட்டுக்கு தேவையில்லை தானே.
அது ஒரு எக்கோ சிஸ்டமோடு இருந்த ஒரு விஷயம் தானுங்களே இல்லையா, ஒரு சுழற்சியில் இருக்கிற விஷயங்கள். ஸோ இந்த விஷயங்கள் எல்லாம் தான் அன்றைக்கு தொடங்கி இன்னைக்கு வரைக்கும் நாம் எவ்வளவு வந்து நம்மளோட என்வாயரன்மெண்ட்குள்ளேயே நம்மக்கிட்ட இருக்கிற ரிசோர்ஸஸை நம்ம எப்படி எஃபிஷியண்ட்டாக யூஸ் பண்ணலாம். நம்மக்கிட்ட இல்லாத என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில் பாட்டெல்லாம் கூட வந்திருக்குல்லையே, எல்லாம் இருக்குது. பட் நமக்கு அதை உபயோகப்படுத்துறதுல நமக்கு சரியான ஒரு புரிதலோ வழி நடத்துதல் இல்லை
இல்லை, இப்போது இல்லை நீங்கள் சொன்னதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். அதே நேரத்தில் உங்கள்கிட்ட கேட்குற காரணம் என்னென்னா, ஒரு பொருளாதாரத்துறையில் வந்து வல்லுநராக இந்தியாவில் படிச்சுட்டு ஃப்ரான்ஸ் போகிறீங்க. அங்கே இருக்கிற அமைப்புகள், குறிப்பாக பொருளாதாரம் சார்ந்த பல இயக்கங்கள், நிறுவனங்கள், பல்கலைக்கழகங்களோடு நீங்கள் பணி செஞ்சுருக்கீங்க.
இருக்குது. ம்
அதாவது வருகை பேராசிரியராக அல்லது கருத்தரங்கங்களில் கலந்து கொள்பவராக.
ம் ம் ஆமாம் ஆமாம் கலந்து ம்
அப்போ இருக்கும்போது அங்கே நாம் இன்றைக்கெல்லாம் சொல்கிறோம், அதாவது 5 ட்ரில்லியன் எக்கானமி, 5 ட்ரில்லியன் பொருளாதார நாடாக உயர்த்தணும், கண்டிப்பாக அதுக்கு வாய்ப்பு இருக்கின்றோம்.
ம் ம் ம்
அந்த மாதிரி இருக்குச்சே, இதை விட முன்னிலையில் இருக்கிற பிரான்ஸ், அந்த நாட்டில் இருக்கிற பொருளாதார கட்டமைப்பும், அதே நேரத்தில் இந்தியா மிகப்பெரிய நாடு, மக்கள் தொகையில் பெருக்கம்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அங்கேக்கு இங்கே இருக்கிற பொருளாதார ஒப்பீடை எப்படி நோக்குறீங்க நீங்கள்?
சரி. இப்போ நம்ம பொதுவாக இப்போ ஃப்ரான்ஸ் நீங்கள் சொல்கிற மாதிரி அது ரொம்ப மூணாவது இல்லை இன்னும் நாலாவது ஒரு இதில் பொசிஷனில் இருக்குது, உண்மைதான். ஃப்ரான்ஸுன்னு சொல்லும்போது அது ரொம்ப வளமான நாடு. எத்தனையோ பேர் பாண்டிச்சேரியிலேருந்து இன்றைக்கி கூட முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. சில சமயம் கல்யாணங்கள் கூட நடக்குது. ஏன்னா இப்போ ஒரு ஃப்ரெஞ்சு பாண்டிச்சேரி பொண்ணை கல்யாணம் பண்ணால் நேஷ்னாலிட்டி கிடைக்கும், சுலபமாக போகலான்னு பலவிதமான முயற்சிகள் இருக்குது. இப்போ கொஞ்சம் ஓப்பனாகவும் இருக்கிறாங்க. இப்போ ஆங்கிலம் படித்தவங்களுக்கும் இப்போ நிறைய சான்சஸ். இப்போ முன்னெல்லாம் ஃப்ரெஞ்சு தான் பேசணும், ஃப்ரெஞ்சு இல்லைன்னா எதுவுமே செய்ய முடியாது. ஆனால் அதே ஃப்ரான்ஸ் நாட்டில் அங்கேயும் பாவர்ட்டி இருக்குது, அங்கேயும் பிரச்சனைகள் இருக்குது. நான் வந்து என்னுடைய ஆராய்ச்சியில் மட்டும் இல்லை, என்னோடய ப்ரொஃபஸர் இந்த மாதிரி குவாலிட்டேட்டிவ் ரிசர்ச் ஒர்க்கில் தான் அவர் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தார். அதனோட ஒரு தொடர்ச்சியாகவும் என்னவோ தெரில, நான் இந்த அசோசியேஷன், இந்த வித்யாலயா அசோசியேஷனை நான் க்ரியேட் பண்ணாலும் நாங்கள் வந்து ஒரு ஃபெடரேஷனில் இருக்கோம். அந்த ஃபெடரேஷன் வந்து it's compose of 200 NGOs, solidarity, international solidarity.
எந்த இடத்துல?
அது வந்து ஸ்ட்ராஸ்பர்க் பேஸில் இருக்குது. பட் அதே சமயம் வேறு மற்ற ஊர்கள்லையும் இருக்குது. To act here so that you can help out தேருங்கிற மாதிரி ஒரு, அது ஃப்ரெஞ்சில் இருக்கணும், அதை அப்படி ஆங்கிலத்தை சுருக்கமாக சொல்கிறேன். இங்கே செய்கிற ஆக்ஷன்ஸ் அங்கே இருக்கிறவங்களுக்கு உதவியாக இருக்கணும்னு. பட் அவங்களும் ஒரு ஈக்குவல் ஃபுட்டிங்கில் வச்சு உதவி பண்ணி, நான் போய் உனக்கு எய்டு கொடுக்குறேங்கிற மாதிரி இல்லாமல் empower them and give them their energy and their இது அந்த மாதிரி ஒரு வேறு ஒரு விதமான கண்ணோட்டங்கள் உள்ள, எப்பயுமே வெறும் காஸ்ட்டு, வெறும் ப்ராஃபிட்டு, வெறும் பொருளாதாரம், வெறும் வணிகம்னு தாண்டி யோசிக்கிற அமைப்புகள் இருக்குது. நான் கூடுதலாக ஒர்க் பண்ணுறவங்க அந்த மாதிரி ஆட்களோடு தான் நான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். தொடர்ந்து அப்படி தான் செய்வேன்.
இல்லை, கண்டிப்பாக நம்ம தொடர்ந்து இப்போ சொல்லிகிட்டே இருப்போம் இல்லையா? அதாவது ஒருத்தருக்கு வந்து மீனை வழங்குவதற்கு பதில் மீன் பிடிக்க கற்றுக்கொள்கிற மாதிரி அதை எனேபிள் பண்ணுறீங்க.
அதுதான் உண்மைதான், உண்மைதான்.
அது வந்து இந்தியாவில், ஏன்னா அதனால தான் இப்போ அரசாங்கம் கூட பார்த்திங்கன்னா உள்நாட்டு உற்பத்தியை பெருக்கணும்.
என்ன
இப்போ ஸ்டார்ட் அப், நம்ம தொலைக்காட்சியில் கூட ஸ்டார்ட் அப் ஹேண்ட்ஷேக்னு ஒரு அருமையான நிகழ்ச்சி ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலையில் 10 மணிக்கு ஒளிபரப்பாகிறது.
ம் ஆ ஆ அற்புதம்.
அற்புதம்.
அந்த மாதிரியான நிகழ்ச்சிகளில் பங்கு பெறுபவர்கள் பல பேர் வந்து இங்கே ரொம்ப இந்த மாதிரி ஸ்டார்ட் அப்ஸ், புதிய தொழில் தொடங்கு, புதிய இந்தியாவை உருவாக்கு அப்படின்ற அளவுக்கு வளர்ந்து வருகிறாங்க.
ஆஹா. ம்
இப்போது எங்களுடைய ஆர்வம் என்னென்னா, அந்த மாதிரியான நீங்கள் ஒரு ஆய்வுகள் செய்கின்ற போது அந்த ஆய்வுகளை வந்து இங்கே மாநில அரசுக்கோ மத்திய அரசுக்கோ வழங்கி அது பயன்படும் இல்லையா?
ம்
அதில் குறிப்பாக நான் சொல்கிறது நீர் மேலாண்மை.
நிச்சயமாக அதுதான் உலகத்துக்கே மிக மிக முக்கியமான பிரச்சனை, நீர் மேலாண்மை தானே. நமக்கு எவ்வளோ தண்ணி இருந்தாலும் அது சரியானபடி அதை பாதுகாக்க தெரியாதனாலும் எவ்வளோ வேஸ்ட்டாக போகுது இல்லையா? தேவைப்படுற சமயத்தில் நமக்கு தண்ணி இல்லை. ஈவன் ஃப்ரான்ஸ் நாட்டில் கூட சில சமயங்களில் இந்த மாதிரி வெள்ளங்கள் இதெல்லாம் இருக்குது. ஆனால் அவங்க கொஞ்சம் கொஞ்சம் முன் யோசனையோடு கொஞ்சம் ஒரு தொலைநோக்கோடு அவங்க இருக்கிறாங்க.
இதே மாதிரி ஏரியை மறித்து வீடு கட்டுறதில்ல.
ம் குடும்பமான வரைக்கும் கொஞ்சம் கடலோரத்தில் டூரிசம்காக கொஞ்சம் வீடு கட்டுறது உண்டு. அங்கேயே சில குளறுபடிகள் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. அது ஒன்றும் பர்ஃபெக்டான விஷயம்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் பொதுவாக வந்து எல்லாருக்குமே சிவிக் சென்ஸ் இருக்குது. அதனால் அப்புறம் அதிகார லெவல்லையும் ஓரளவுக்கு ஒரு புரிதலோடு தான் இருப்பாங்க. அது வந்து இங்கே அது வரத்துக்கு இன்னும் கொஞ்சம் நாட்கள் எடுக்கும், கொஞ்சம் வருடங்கள் எடுக்கும் இருக்கு.
இல்லை, கண்டிப்பாக இல்லை, அதுக்கான முன்னெடுப்புகள் நிறைய இருக்குது. இப்போ ஸ்வச் பாரத் இயக்கம், அதே போல் நிறைய வந்து அரசாங்கம் வந்து செய்கிறதுங்க, ஊர் கிராமப்புற வாழ்வாதார திட்டங்கள் அதை நோக்கி தான் பயணிக்கிறது.
ஆ ஆ ம் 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 நிச்சயமா.
இப்போ இருந்தாலும் இப்போது எனக்கு இப்போ நம்ம நாட்டிலேருந்து வெளிநாடு போன தமிழர்கள் சாதனையாளர்கள் பாராட்டுகிறோன்றது ஒரு புறம். ஆனால் இப்படிப்பட்ட சாதனையாளர்களிடமிருந்து, அதாவது சென்றெட்டு திக்கும் சென்று கலை செல்வங்கள் கொணர்ந்துங்கு சேர்ப்பீர்னு மகாகவி சொன்னது போல, கலைச்செல்வம் என்ன, அந்த நாடுகளில் நீங்கள் செய்கிற நல்ல பணிகள், உங்களுடைய கண்டுபிடிப்புகள், அதன் மூலமாக அந்த நாட்டை வளப்படுத்துகின்ற அதையெல்லாம் கொண்டு வந்து நம்ம நாட்டுக்கு உலகத்தில் இருக்கிற எல்லா நாடுகளில் தமிழர்கிட்டேருந்து வரணும்.
ம் ம்
அது வந்து இந்த தமிழ் பாலத்துடைய முயற்சியாக நம்ம எடுத்துக்கலாம் இல்லையா?
நிச்சயமா. ம் அற்புதம். உங்கள் பேரே ரொம்ப அற்புதமான பேர், தமிழ் பாலம்னு சொன்னீங்களே, அதுவே ரொம்ப அற்புதம்.
அதனால தான் உங்ககிட்ட இன்புட்ஸ் நிறைய கேட்குறோம்.
இணைப்பது தானேங்களே, மக்களை இணைக்கணும் இல்லையா? எல்லாரும் தனித்தனியாக அவங்கவுங்க இடத்துல பிரமாதமாக ஏதோ செய்துட்டு இருக்கலாம், ஃப்ரான்ஸுக்குள்ளேயும் செய்து கொண்டிருக்கலாம், இந்தியாக்குள்ளேயும் செய்துட்டு இருக்கலாம். ஆனால் நம்ம ஒருத்தர் ஒருத்தர் தொடர்பில் இருக்கணும், ஒருத்தர் ஒருத்தர் பரிமாறிக்கொள்ளணும். அந்த கனெக்டிவிட்டி இருக்குது பாருங்க. அதுதான் இப்போ நான் இந்த கலை விஷயத்தை கூட பார்க்குறது மக்களை இணைக்கிறதுக்கான ஒரு விஷயமா தான் நான் அதை பார்க்குறேன் நான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்போ கலை வித்யாலயா உங்களுடைய அருமையான ஒரு நிறுவனம், அது மூலமாக நிறைய பேரை அரங்கேற்றம் அவங்களுக்கு பரதநாட்டியத்திலும் சரி, அதாவது the transition of Bharatanatyam to France, அது உங்கள் டாப்பிக்கெல்லாம் பார்த்தேன்.
ம் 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 ஆமாம், அதுதான் நான் இப்போதைக்கு அதில் ஒரு ஆய்வு செய்துட்ருக்கேன்.
அது நான் ஆங்கிலத்தில் அதை சொல்கிறேன். ஆ சார்.
என்னோட ரெண்டாவது doctorate will be about that.
ம்.
முதல் டாக்டரேட் தான் எனர்ஜி பற்றின டாக்டரேட் பண்ணிட்டேன், ரூரல் எனர்ஜி இஷ்யூஸை பற்றி. அதில் என்ன சொல்ல வந்தேன்னா, பேசிக்காக
குறிப்பாக அந்த உங்கள் இசையிலையும் சரி நாட்டியம் ரெண்டு தான் நீங்கள் குறிப்பாக எடுத்திருக்கீங்க.
ஏன்னா நான் அந்த அந்த விஷயங்களை நான் இப்போ எப்படி இப்போ பொருளாதாரத்தில் கிளாஸ் எடுக்கிறேனோ அந்த மாதிரி நான் பரதநாட்டியம் சொல்லி கொடுத்துருக்கேன், இசை பாடங்கள் எடுத்திருக்கேன். அப்புறம் இன்னொரு ஆஸ்பெக்டாக தான் ஆர்கனைஸ் பண்ணி ஆர்டிஸ்ட்டை வரவழைச்சி அவங்களோட மாஸ்டர் கிளாஸஸ் செய்கிறது, அதெல்லாம் பிறகு வந்த விஷயங்கள். படிப்படியாக தான் நாங்கள் அதில் முன்னேறிக்கிட்டு இருக்கோம். இதில் குறிப்பிட்டு நான் சொல்ல வேண்டிய ஒரு விஷயம், நான் கொஞ்சம் பர்சனலாக அதில் எனக்கு அதில் ஒரு கொஞ்சம் ஒரு பெருமை கூட இருக்குன்னு சொல்லுவேன்.
பாரிஸில் இருந்த வரைக்கும் என்கிட்ட நிறைய தமிழ் பிள்ளைகள், பாண்டிச்சேரி ஆரிஜின் பிள்ளைகளும் இலங்கை தமிழர் பிள்ளைகளும் வந்து படித்தாங்க. நான் இப்போ இந்த ஈஸ்ட் ஆஃப் ஃப்ரான்ஸ் ஒரு 500 கிலோமீட்டர் தொலைவில் போயிட்டேன்.
இந்த ஸ்ட்ராஸ்பர்க்
ஆமாம், பார்டரில் இருக்கோம். அந்த ரைன் நதி ஓடுது.
ஜெர்மனி கிட்டேயா அது?
ஆமாம், ரைனுக்கு இந்த பக்கம் ஃப்ரான்ஸ், அந்த பக்கம் வந்து ஜெர்மனி. அங்கே நான் போயிட்டு அங்கே இதை தொடரும் போது இப்போ என்கிட்ட கூடுதலாக ஐரோப்பிய பிள்ளைகள் தான் படிக்கிறாங்க.
அப்படியா?
ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் ஐரோப்பியர்கள் தான் கூட. அவங்களுக்கு வந்து பரதநாட்டியத்தை சொல்லிக் கொடுத்து, மொழியை சொல்லிக் கொடுத்து, அவங்களுக்கு அந்த ஒரு ஒரு வார்த்தையோட அர்த்தம் புரிய வச்சு, இசை நுணுக்கங்களையும் சொல்லி கொடுத்து.
அப்போ என்ன மொழியில் நீங்கள் சொல்லுறீங்க?
நான் பேசும்போது அவங்கக்கிட்ட நான் ஃப்ரெஞ்சில் பேசுவேன்.
ஆங்கிலம்.
அப்புறம் அவங்கள அதை உச்சரிக்க சொல்ல வச்சு, அப்புறம் நிறைய ரிசர்ச் எல்லாம் பண்ண வைப்பேன். அது ஒரு சேலஞ்ச், அது உண்மையிலேயே அது ஒரு challenge, but it's a beautiful challenge. அப்போ அவங்க வந்து அதை அந்த அளவு உள்வாங்கி அவங்களால செய்ய முடியும்னு சொல்லும்போது அது நமக்கு அதில் ஒரு மிகப்பெரிய ஒரு சென்ஸ் ஆஃப் ஃபுல்ஃபில்மெண்ட்டுன்னு சொல்கிறோம்ல, அது இருக்குது.
இல்லை, இப்போது சரி, ஒரு பொருளாதார நிபுணராக நான் போகிறேன், எனக்கான ஒரு வேலை வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது, நல்லா நான் இருக்க முடியும். அப்புறம் நீங்கள் ஒரு ஐரோப்பியரை திருமணம் செய்துங்க, மகிழ்ச்சியான வாழ்க்கை.
ம் ம்
ஆனால் அந்த நேரத்தில் நம்ம வந்து ஒரு இசை நாட்டியம் சார்ந்து போனோம் அப்படின்னுச்சே அந்த சேலஞ்ச் முதல்ல வந்து இப்போ இவங்க யாரோ ஒருத்தர் பாண்டிச்சேரியில வந்திருக்காங்க, உங்களுக்கு என்ன தெரியும், அல்லது வந்து எதுக்கு இங்கே இதெல்லாம் கொண்டு வராங்க, இந்த மாதிரியான இதெல்லாம் உண்டா சேலஞ்சுன்ற ஆங்கிள்?
ம் பாரிஸில் அந்த அளவு இல்லை. பாரிஸில் ஓரளவு நம்ம ஊர் மக்களே நிறைய பேர் இருக்கிறாங்க, அதுக்கு ஒரு டிமாண்ட் இருக்குது. நம்ம ஊர் ஆட்கள் தான் வருவாங்க, அப்போ ப்ரோக்ராம் பார்க்க வருவாங்க, இந்த மாதிரி கிளாஸ் எடுங்கன்னு சொல்லி கேட்பாங்க. ஆனால் நான் இந்த அதுக்குள்ளேயே புலம்பெயர்ந்த மாதிரி நான் ஜெர்மன் பார்டர் கிட்ட போன போது தான் ஆரம்ப காலத்தில் அவங்களுக்கு இந்தியா பற்றியோ இந்திய கலாச்சாரம் பற்றி பெருசாக ஒன்றும் தெரியாது. ஆனால் நான் ஏறக்குறைய இந்த 27 வருஷங்களில் I have put Strasbourg on the cultural map இந்தியாவை பொறுத்த வரைக்கும்.
பாராட்டுகிறோம் பாராட்டுகிறோம்.
அது இப்போ இந்தியன் எம்பசிலேருந்து எல்லாருமே அதை வந்து ஒரு ரெக்கக்னிஷன்களுக்கு கொடுக்குறாங்க. என்ன சொல்கிறதுனா அது வந்து ஒரு என்ன சொல்கிறது, அது ஒரு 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 தொடர் முயற்சி. அது இப்போ கூட நான் ஒரு ஒரு கட்டத்தை அடைஞ்சிட்டேன்லாம் என்னால் சொல்ல முடியாது, அது தொடர்ந்து கொண்டே தான் இருக்கும். ஆனால் இன்னும் இன்னும் அதை மேலும் வளப்படுத்த வேண்டிய இருக்குது.
இப்போ ஸ்ட்ராஸ்பர்க்ன்றது புதுச்சேரி அளவுக்கான ஒரு நகரமாக எப்படி அது? அந்த
ஆமாம், அளவு நீங்கள் ஜியோகிராஃபிக்கலாக பார்த்தா புதுச்சேரி அளவு தான். ஆனால் மொத்த பாப்புலேஷன் ஒரு 3 லட்சம் பேர் தான். அப்புறம் நிறைய வில்லேஜஸ் இருக்குது சுற்றி.
எனக்கு என்னமோ 3 லட்சத்தில் நீங்கள் குறைஞ்ச ஒரு 30,000 பேருக்கு நடனம் சொல்லி கொடுத்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
நீங்கள் சொல்கிற உங்கள் வாய் முகூர்த்தம் பலிக்கட்டும், உங்கள் ஆசீர்வாதமாக அது இருக்கட்டும்.
ஏன்னா அதுக்கு காரணம் நான் என்ன நினைக்கிறேன்னா, குறிப்பாக உங்களுடைய தொடர் முயற்சி, அதாவது சற்றேறக்குறைய பல ஆண்டுகள் 1970லேருந்து 1982 வரலையும் கடுமையான இன்டென்சிவ் ட்ரைனிங், கடுமையான பயிற்சி நீங்கள் எடுத்திருக்கீங்க.
ம் ஆமாங்க.
அதுதான் காரணம். அப்போது ஒரு பொதுவான ஒரு செய்தி என்னென்னா, ஒருவர் வந்து ஒரு துறையில் முன்னேறணும் அப்படின்னா ஒன்று திறமை, திறமை மட்டும் போகாது, திறமையை தொடர்ந்து வளர்க்கணும், அதுக்கான பயிற்சி வேணும், அதுக்கான ஒரு செயல் திட்டம் வேணும்.
ம் நிச்சயமா உண்மைதான்.
அப்புறம் அந்த ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க clarity of thought and power of expression அப்படின்னு.
ஆமாம், ஷுவர்.
கிளாரிட்டி ஆஃப் தாட் வந்து நான் சரியான விதத்தில் இந்த கலையை கொண்டு போகணும் ஒன்று, பவர் ஆஃப் எக்ஸ்பிரஷன்றது அடுத்தவங்களுக்கு அதை சொல்கிறது.
இந்த நிகழ்ச்சியினுடைய பதிவை கேட்டு பார்த்து ரசித்திருப்பீர்கள். அயலகத் தமிழர்கள் அவர்களுடைய நாடுகளில் என்ன செய்கிறார்கள் என்று ஆவலோடு உலகமே பார்க்க உள்ளது. உங்களுடைய நாட்டில் நீங்கள் செய்கின்ற சாதனைகளை, பணிகளை எங்களுக்கு எழுதுங்கள். உங்களுக்காக தமிழ் பாலம் ஒரு பிரத்யேக மின்னஞ்சலை வழங்கியுள்ளது. அந்த மின்னஞ்சல் இதோ திரையில் உங்களுக்காக. நீங்கள் எழுதுங்கள். இந்த நிகழ்ச்சி பற்றி உங்களுடைய கருத்துக்களை Doordarshan DD Tamil தொலைக்காட்சிக்கு எழுதுங்கள். தமிழ் பாலம் நிகழ்ச்சியில் மீண்டும் நாம் சந்திப்போம். இத்தகைய ஆளுமைகளோடு நாம் தொடர்ந்து பேசவிருக்கின்றோம். நன்றி, வணக்கம்.